நிதி பகிர்வு வந்து முறையா செய்யப்படலை அப்படின்னு தென் மாநிலங்கள் வந்து தொடர்ந்து இப்போ கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எலெக்ஷன் நேரத்துல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய மாநில அரசுகள், தென் மாநில அரசுகள் வந்து தேர்தல் வியூகமா வந்து மத்திய அரசுக்கு எதிராக கேள்விகளை எழுப்புறாங்களா, இல்ல இது வந்து உண்மையாவே வந்து மக்கள் நலனா அப்படின்ற கேள்வி வந்து இங்க எழுது. இவ்வளவு நாளா வந்து இந்த பிரச்சனைகளை வந்து இவ்வளோ சத்தமா வந்து நீங்க எல்லாரும் குரலை எழுப்புனீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த நேரத்துல எலெக்ஷனை நோக்கி மாநில அரசுகள் இப்படி செய்தா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதே நேரத்துல பிரதமர் மோடி சொல்றாரு, வடக்கு தெற்குன்னு வந்து காங்கிரஸ் பிரித்தாள முயல்கிறது, 40 இடங்கள்ல கூட வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறாங்கன்னு சொல்லி பிரதமர் மோடி கடுமையா சாடி இருக்கிறாரு. இந்த நிதி பகிர்வு தென் மாநிலங்களுக்கு எப்படி இருக்கிறது?
சார், அதாவது நீங்க ஒட்டுமொத்தமா இந்த இந்தியா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வந்து இரண்டு விதமான இந்தியாவா நீங்க பார்க்கணும். ஒண்ணு வட இந்தியா, இன்னொன்னு தென்னிந்தியா. ஏன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழி குடும்பங்களை சார்ந்த மாநிலங்கள் என்பது வேறு, தென்னிந்திய மொழி குடும்பங்களை சார்ந்த மாநிலங்கள் என்பது வேறு. அப்ப இது இரண்டு பிரிவுமே இந்த அடிப்படையில தான் நீங்க பார்க்கணும். ஆனா நீங்க இந்தியா சுதந்திரம் அடைறதுக்கு முன்னாடியே, அதாவது BRITISH ஆட்சி காலத்திலேயே கல்வியிலேயோ அல்லது சுகாதாரத்திலேயோ அல்லது வந்து சமூக போராட்டங்களையோ அல்லது சமூக விழிப்புணர்வுலையோ முன்னோக்கி முற்போக்காக சிந்திக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு, குறிப்பாக மெட்ராஸ் பிரசிடென்சி, அந்த காலத்துல தான் மெட்ராஸ் மாகாணம் வந்து மிகவும் தெளிவாகவே இருந்திருக்கு. விடுதலை பெற்ற பிறகு இந்த மெட்ராஸ் மாகாணம், அதாவது ஒரு ஒரு என்லைட்டண்டா இருந்த ஒரு மெட்ராஸ் மாகாணம், நீங்க மொத்தம் 4 மாகாணம் இருந்தது. மெட்ராஸ் மாகாணம், பாம்பே மாகாணம், கல்கட்டா மாகாணம், யுனைடெட் ப்ராவின்ஸ், 4 மாகாணம் BRITISH ஆட்சியில் இருந்தது. இந்த 4 மாநிலத்திலையுமே இந்த மெட்ராஸ் மாகாணம் தான் மிக வளர்ந்த மாநிலம் மாகாணம் அப்பவே இருந்தது. அப்ப சுதந்திரத்துக்கு அப்புறமும் கூட இந்த மெட்ராஸ் மாகாணத்தை சார்ந்தவங்களுக்கு என்ன கோரிக்கை அப்படின்னா, நாங்க எப்பொழுதும் போல ஒரு ஒரு வளர்ச்சியை நாங்க பார்க்கணும், ஒரு சீரான வளர்ச்சி எங்களுக்கு இருக்கணும், நாங்க இந்தியாவோட இணைந்ததுனால எங்க வளர்ச்சி தடைபட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் மெட்ராஸ் மாகாணத்தை சார்ந்தவங்களுக்கு இருந்தது. அதனுடைய வெளிப்பாடாக தான் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள்லாம் காங்கிரஸை வீழ்த்திட்டு ஆட்சிக்கு வர முடிஞ்சிச்சு. ஏன்னா அன்றைக்கு அகில இந்திய அளவுல இந்த காங்கிரஸ் கட்சி வந்து உங்களுக்கு எல்லா மாநிலங்களுக்கும் சமமான பகிர்வை கொடுக்க முடியாமல் போன காரணத்தினாலதான் திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் தமிழ்நாட்டுல வர முடியுது, 67 ஆட்சிக்கு வர முடியுது. ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா காங்கிரஸ் உடைய பரிணாம வளர்ச்சியில காங்கிரஸ் வந்து இன்றைக்கு மாநிலங்களுடைய உரிமைகள் என்ன, மாநில சுயாட்சி என்ன என்ற ஒரு புரிதலுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்கன்ற யதார்த்தமான உண்மையாக இருக்கு. ஆனா இந்த 70 ஆண்டு கால வரலாறு, அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு 70 இயர்ஸ் ஆஃப் இந்தியாவுல நீங்க பாத்தீங்கன்னா தென்னிந்தியா இன்னும் வளர்ந்துருச்சு, வட இந்தியா வளர்ச்சியில பின்தங்கி போச்சு. அதை குறிப்பாக வட இந்திய இளைஞர்கள் பல பேர் தென்னிந்தியாவுக்கு வந்து வேலை பார்த்து பிழைக்கக்கூடிய சூழ்நிலையில வட இந்தியா இருக்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அப்போ தென்னிந்தியாவை குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இந்த மாநிலங்கள், தெலுங்கானா, இந்த மாநிலங்களுடைய ஜிடிபியாக இருக்கும், தனிநபர் வருமானமாக இருக்கும், மனிதவள மேம்பாடாக இருக்கும், கல்வி விகிதமா இருக்கும், சுகாதாரமா இருக்கும், எல்லாத்துலயுமே முன்னோக்கி இருக்கிறாங்க. அதனால ஏற்படக்கூடிய தொழில் வளர்ச்சியோ இல்ல அதனால ஏற்படக்கூடிய நேரடி வரி, மறைமுக வரி, இது எல்லாத்துலயுமே தென்னிந்தியாவினுடைய கான்ட்ரிபியூஷன் பெரிய அளவுல இருக்கு. அப்போ இன்னைக்கு ஒரு ரூபாயை வந்து தமிழ்நாடு வந்து ஒன்றிய அரசுக்கு நேரடி வரியாகவோ மறைமுக வரியாகவோ கொடுக்குதுன்னா திருப்பி தமிழ்நாடுக்கு வரக்கூடிய பணம் 10 பைசாவுக்கு கம்மியா தான் இருக்கு. நம்ம ஒரு ரூபாய் கொடுத்து 10 பைசா கம்மியா வாங்கிட்டு இருக்கோம்.
ஆனா உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள் வளர்ச்சியில பின்தங்கியுள்ள மாநிலம், வளர்ச்சி அடையாத மாநிலங்கள் 1 ரூபாய் கொடுத்துட்டு 1.75 வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ நாங்க கஷ்டப்பட்டு இங்க முதலீடு போட்டு இங்க அறிவை பயன்படுத்தி தொழில்துறையை கொண்டு வந்து தென்னிந்தியாவில வந்து நாங்க உருவாக்கி வச்சிருப்போம். அதை வந்து நீங்க வளராத மாநிலங்களுக்கு பிரிச்சு இந்த பிஜேபி கொடுக்கும் அப்படின்னா நிச்சயமாக அது சமூக நீதியே கிடையாது. நாங்க என்ன கேட்கிறோம்னா சமமா பிரிச்சு கொடுக்கறதுக்கு அவசியம் இல்லை. இந்த பிரச்சனை இப்போ இந்த நிதி பகிர்வு டீவேல்யூவேஷன்ன்றது காங்கிரஸ் ஆட்சியில இருந்த பிரச்சனை தான். இதை வந்து நாங்க யூபி அரசாங்கம் 1, 2லயே இருந்த பிரச்சனை தான், நான் இல்லை நான் மறுக்கவே இல்லை. ஆனா அன்றைக்கு காங்கிரஸ் கட்சி இதை சீராக எப்படி பிரித்து கொடுக்கலாம் என்று யோசிச்சது. சமமாக கொடுக்க முடியாது. ஏன்னா சமமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்திய சூழ்நிலையில ஏற்படலைன்றது எங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனா ஒரு சீரான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் நம்ம விசாரக்காக முயற்சிகள் எடுத்தோம். ஆனா பிஜேபி அரசு அந்த சீரான வாய்ப்பை கூட அளிக்காம முழுக்க முழுக்க அநீதி அளிக்கிறது, துரோகம் அளிக்கிறது. குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களுக்கு, அது தமிழ்நாடா இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், தெலுங்கானாவா இருக்கட்டும், இந்த மாதிரியான மாநிலங்களை அது வஞ்சிக்கிறது, துரோகம் அளிக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில நியாயங்களை மீட்டெடுப்பதற்காக இந்த முதலமைச்சர்கள்லாம் நாளைக்கு ஒரு கூட்டத்தை போடுறதுக்கான திட்டம் போட்டிருக்கிறாங்க. உண்மையிலே வரவேற்கத்தக்கதுதான். ஏன்னா இதை ஏன் சொல்றேன்னா, பிஜேபிக்கு இந்தியாங்கிற தத்துவமே புரிய மாட்டேங்குது. இந்தியா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்தியா என்பது பல பல தேசிய இனங்களின் ஒன்றியம் என்பதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இந்தியா எப்படி உருவாக்கி அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அவங்க நான் காங்கிரஸ் சுதந்திரம் வாங்கிட்டு இருக்கும்போது அவங்க வேற வேற வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் சுதந்திரத்துடைய வழி என்னன்னு தெரிஞ்சிருக்கும், சுதந்திரம் எதற்காக வாங்கியிருக்கோன்றது தெரியும். அதன் மூலமாக இந்தியானா என்னன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இந்தியாவின் பன்முகத்தன்மை என்ன அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அதை தெரிஞ்சிருக்கும். அந்த டைம்ல அவங்க BRITISH பாலிஷ் போட்டு இருந்ததுனால அவங்களுக்கு எதுவும் தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அதை அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அவங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்தியானா என்ன, அதோட பன்முகத்தன்மை என்ன, மாநில சுயாட்சினா என்ன, இந்திய கூட்டாட்சினா என்ன, பெடரலிசம்னா என்ன அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு மாநிலத்துக்கான பகிர்வை சீராக, சமமாக கூட யாரும் சீராக அந்த மாநில உரிமைகளை பறிக்காத வகையில சமூக நீதி அடிப்படையில அதை வழங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வந்து காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு வைக்கிறது, மிக ஆழமா வைக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்தியா மட்டுமல்ல, இதுல பாதிக்கப்படுறது இமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்களும் தான். இமாச்சல் பிரதேஷ் வட இந்தியாவில இருந்தாலும் கூட அது ஜிடிபி அளவிலையும் கல்வி விகிதத்திலையும் முன்னேறிய மாநிலம் பஞ்சாப் கூட. அப்ப அந்த மாநிலத்திலிருந்து உலகம் கேட்கதான் போகுது. மேற்கு வங்கம் அப்படிதான், மேற்கு வங்கமோ பஞ்சாபோ இது இந்த மாதிரி அப்படியே ஜம்மு காஷ்மீர் கூட அவங்களுக்கு கல்வி விகிதத்துல முன்னேறிய மாநிலம் தான். ஜம்மு காஷ்மீர்ல இருந்து நாட்டுக்கு வரக்கூடிய ஜிடிபி வருமானம் உத்தரப்பிரதேச விட அதிகம், யூபியை விட காஷ்மீரோட வருமானம் அதிகம். அப்போ மற்ற மாநிலங்களும் தென்னிந்தியாவை பார்த்து பின்பற்றுவாங்க. தென்னிந்தியாவினுடைய இந்த போராட்டம் ஒரு முன்மாதிரியான இந்தியாவுக்கு இருக்கும் என்பதுல காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு இருக்கு. இன்றைக்கு
இனியன், தொடர்ந்து வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து மக்களவையிலையும் மாநிலங்களவையும் தீவிரமா வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து எதிர்த்து வந்து பேசிட்டு இருக்கிறார். இதை காங்கிரஸ் வந்து எப்படி எடுத்துக்குது? குறிப்பா வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து எடுக்கும் போது தான் இந்த தென் மாநிலங்கள் பிரச்சனையை வந்து கிளப்பும் போது மோடி ரொம்ப பயங்கரமா சூடாகி பேசுற மாதிரியான விஷயங்களா இருக்கு. அவர் அதுலேயும் சொல்றாரு, எங்களை வந்து நிறுத்த முடியாது, என்னுடைய பேச்சை நிறுத்தி எங்களை தடுக்க முடியாது அப்படின்ற வார்த்தையும் வந்து மோடி அவர்கள் குறிப்பிடுறாங்க. இது காங்கிரஸ் வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க?
இல்ல சார், நாங்க என்ன சொல்றோம்னா, ஒரு கட்சி தன்னுடைய ஆட்சி முடியிற சமயத்துல, அடுத்து தேர்தல் வரப்போகுது அப்படின்ற சமயத்துல அவங்க 10 வருஷம் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்றத திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க இந்த 10 வருஷம் என்ன சாதனை செஞ்சாங்கன்றத சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனா பிஜேபி இந்த 10 வருஷம் என்ன பண்ணாங்கன்றது சொல்றதே இல்லை. சொல்றதுக்கு ஒண்ணு இல்லைன்றது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து கல்வியில என்ன நீங்க முன்னேறி இருக்கீங்க, வேலை வாய்ப்புல என்ன முன்னேறி இருக்கீங்க, நீங்க சொன்ன கருப்பு பணம் என்ன ஆச்சு, சுவிட்சர்லாந்து பணம் என்ன ஆச்சு, சரிங்களா? நீங்க வந்து குஜராத் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இந்தியாவை மாத்துறேன்னு சொன்னீங்க, கடைசியில் சைனா பஸ் ஸ்டாண்டா இருக்குது, குஜராத் பஸ் ஸ்டாண்டே கிடையாது. இந்த மாதிரி நீங்க நிறைய கதை சொன்னீங்க 2014க்கு முன்னாடி. அப்ப அதெல்லாம் என்ன ஆச்சு இன்னைக்குன்றது கேள்வி மக்கள் கேட்பாங்களா? அதனால அவங்க அதெல்லாம் மறைக்கிறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, இது இடைக்கால பட்ஜெட்டாக இருக்கட்டும், நேற்று குடியரசுத் தலைவருடைய நன்றி உரையாக இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே அரசியல் பேச ஆரம்பிச்சாங்க. தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாங்க. தேர்தல் பிரச்சாரத்துல என்ன பேசுறாங்க அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியை வந்து திட்டுறது, நேரு திட்டுறது, இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ண. ஏன்னா சொல்றதுக்கு எதுவும் இல்லை, அதாவது சாதனை இருந்தா சொல்றதை பத்தி பேசுவாங்க, எதுவும் இல்லையே, அப்ப அதனால இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, நான் புரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? அப்ப அந்த அடிப்படையில காங்கிரஸ் கட்சி இதெல்லாம் பத்தி எந்த அசரவன் நாங்களாம் பயப்படவும் இல்லை, சரிங்களா? ஏன் சொல்றேன்னா, மோடி அவர்களுக்கு பயம் வந்து விட்டதாக தான் நாங்க பார்க்கிறோம். இந்தியா கூட்டணின்ற கூட்டணி என்னைக்கு ஜூன் 23, 2023 உருவானதோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் மோடி அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கதான் செய்கிறது. அதற்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சிக்கு வராதுன்னு ஒரு ரொம்ப தைரியமா சுத்திட்டு வந்திருக்கலாம். பட் அதன் பிறகு இந்தியா கூட்டணி தத்துவம் உருவானதுக்கு பிறகு, ஐடியா உருவானதுக்கு பிறகு அவருக்கு ஒரு பயம் வந்திருக்கு. ஏன்னா 24 வருஷம் அதிகாரத்துல இருந்த ஒரு நபர் நாளைக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பவர் இல்லைன்னா அவர் என்ன ஆவாருன்றது அவர் யோசிச்சு பார்த்தா அவர் மனநிலைக்கு பயமா இருக்கும். அந்த அடிப்படையில அவர் ஏதோ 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 உளறிட்டு இருக்காருன்னு நான் பாக்குறேன். அப்படி சொல்லணும்னா ஒரு பயத்துல உளறிட்டு இருக்கிறார், அதான் என்னால சொல்ல முடியுது. ஏன்னா அவங்க சொல்றதுக்கு எதுவும் இல்லை. காங்கிரஸ் கட்சி இது பெருசா இருக்கும் இல்லை. நாங்க வந்து இந்தியாவின் கூட்டாட்சிக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு, இந்திய மாநில சுயாட்சிக்கு, இந்திய மொழி உரிமைகளுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி தான் நாங்க போயிட்டு இருக்கிறோம். நாங்க செய்யறது வந்து தவறான அரசியல்லாம் கிடையாது. நீங்க செய்யற மதவாத அரசியலை விட மாநில சுயாட்சிக்கான அரசியல் எந்த வகையிலும் குறைஞ்ச அரசியலே கிடையாது. நீங்கள் பேசுகின்ற பாசிச அரசியலோட இந்தியாவின் கூட்டாட்சி அரசியல் எங்குமே குறைவான அரசியல் கிடையாது, மலிவான அரசியல் கிடையாது. நாங்க பேசுற அரசியல் முற்போக்கான அரசியல், அது தேவையான அரசியல். அது எங்களுக்கு ஒரு பர்சனல் டவுட் இல்ல. அதனால மோடியினுடைய குற்றச்சாட்டுகளையோ அவங்களுடைய வசதிகளோ நாங்க காதுல வாங்கி கூட இல்லை.
இனியன், அது ஓகே. இப்போ வந்து இந்த நிதி பகிர்வு வந்து எப்படி முறையா பண்ணணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? சீராக கொடுக்கணும் அப்படின்றீங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த செயல்பாடுகள்லாம் வந்து சீரா இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அதை செய்ய விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா,
ஏன்னா இங்கிருந்து இப்போ மொத்தமா எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கும் போது அது தேவை இருக்குதானே? இங்கிருந்து எடுத்து அங்க கொடுக்கறதுல வந்துட்டு எந்த அளவுக்கு அதிகமா கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க ஈக்குவலா கொடுக்கறது வேற, யூனிஃபார்மா கொடுக்குன்றது. நாங்க ஈக்குவலா கொடுக்கணும் கூட கேட்கவே இல்லை. நாங்க குறைஞ்சபட்சம் யூனிஃபார்மிட்டியாவது இருக்கணும்னு சொல்றோம் நாங்க.
ம் ம்
அப்போ யூனிஃபார்மிட்டி வர்றதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, எதிர்கட்சிகள், கூட்டணி கட்சிகள், மாநில அரசுகள், மாநில எதிர்கட்சிகள் எல்லாரும் ஒன்றிணைச்சு ஒரு முற்போக்கான ஒரு கூட்டத்தை போட்டு அதன் மூலமாக நீங்க வெளிப்பாட்டை ஏற்படுத்தணும்.
ம் ம்
அதன் மூலம் திட்டங்களை வகுக்கணும். நீங்க அதுக்கு நிதி பகிர்வு எப்படி செய்யலாம்ன்றது நீங்க கலந்து ஆலோசிக்கணும். நீங்க நீங்க எடுத்தோம் கவுத்தோம் டெல்லியில உட்காந்து நீங்க ஆட்சி அமைச்சு ஆட்சி நடத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மாநிலங்களுடைய உரிமை புரியாது.
ம்
சரி, நாங்க பேசுறது நாட்டுக்காக, சரிங்களா? நீங்க எங்களையும் கூப்பிடுங்க, உங்க கூட்டம் நாங்க வந்து உட்கார்றோம், நீங்க ஆளுங்கட்சியா இருங்க, நாங்க எதிர்கட்சியா இருக்கிறோம், ரெண்டு பேரும் உட்காந்து நாங்க பேசுவோம். மாநில கட்சிகளை கூப்பிடுங்க, மாநில அரசாங்கம் கூப்பிடுங்க, எல்லாரும் உட்கார்ந்து பேசுவோம். பேசி என்ன தீர்வுங்கிறத பார்ப்போம். இது நாட்டு நலன் சார்ந்தது. உங்க கட்சிக்காக நாங்க பேசல, எங்க கட்சிக்காக நாங்க பேசல, நாட்டுக்காக நாங்க பேசிட்டு இருக்கோம்.
ம்
அப்ப இந்த நாட்டோட எதிர்காலம் என்னவா இருக்கும்? ஏன்னா நீங்க இன்னைக்கு இந்த பிஜேபி சார்ந்தவங்க போற போக்குல சொல்லுவாங்க, பெட்ரோல் விலையை நாங்களா ஏத்துறோம், மாநில அரசு எதிர்ச்சுருவாங்க. இன்னைக்கு மாநில அரசுக்கு கூடிய ரெவன்யூ என்ன? இன்னைக்கு ஒரு காலத்துல சேல்ஸ் டாக்ஸ் இருந்தது, வேட் இருந்தது. இன்னைக்கு என்ன வருமானம் மாநில அரசுக்கு இருக்கு?
ம்
ரெஜிஸ்ட்ரேஷனை தவிர இன்னைக்கு. அப்ப இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கிட்டு மாநில அரசாங்கம் ஏதோ ஓட்டிக்கிட்டு எல்லா மாநில அரசாங்கம், எல்லா மாநில அரசாங்கத்துக்கும் வருமானம் கிடையாது.
ம்
நீங்க ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை தரமாட்டீங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்க எல்லா மாநில அரசுக்கும் சம்பளம் தரணும், அவங்க வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸ்க்கு அவ்வளவு கோடிக்கணக்கான பணம் செலவு பண்ண வேண்டியது இருக்குல்ல, அவங்களுக்கு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்குல்ல.
ம்
அவங்க உண்மையிலேயே உங்க ஒன்றிய அரசை விட தமிழ்நாடு மாநில அரசு தான் அதிகமான வெல்ஃபேர் ஸ்கீம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்
அப்ப அவ்வளவு அவ்வளவு சுமையை நாங்க சுமந்துட்டு இருக்கோம். அதுல கொஞ்சமான உங்களுக்கு மனசாட்சியோட இருக்கணுன்றதான் எதிர்பார்க்கிறோம் நாங்க.
இந்த மக்கள் தொகை அடிப்படையில் வந்து முறையாக செய்யலை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வலியுறுத்துறாங்க.
ஆமா
அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, நீங்க அதாவது என்னன்னா, தமிழ்நாடு கேரளா போன்ற மாநிலங்கள் இவ்வளவு ஆண்டு காலம் அறிவியல் பூர்வமாக யோசிச்சு மக்கள் தொகை எப்படி கட்டுப்படுத்தணும்னு முயற்சிகள் எடுத்து நம்ம கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம், சரிங்களா?
ம் ம்
சோ இங்க டெமோகிராபிக் குரோத் வந்து கம்மியா இருக்கு. சொல்ல போனா கேரளால மைனஸ்ல இருக்கு, தமிழ்நாட்டுல டெசிமல்ஸ்ல இருக்கு பாப்புலேஷன் குரோத், மக்கள் தொகை வளர்ச்சி.
ம்
ஆனா உத்தரப்பிரதேசத்துல பீகார்லயும் பாப்புலேஷன் குரோத் வந்து எகிரி நிக்குது, அப்போ அதிகமாக இருக்குது.
ம்
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க வெற்றிகர சுதந்திர இந்தியாவில ஒரு போட்டி வச்சீங்கன்னா அந்த போட்டியில வெற்றிகரமாக மக்கள் தொகை கட்டுப்படுத்துற மாநிலங்கள் தமிழ்நாடு கேரளா ஒண்ணு.
ம்
ஆனா எங்களுக்கு தண்டனை, அதுல தோல்வி அடைஞ்ச மக்கள் தொகையை கட்டுப்படுத்த முடியாத போன உத்தரப்பிரதேசமும் பீகாரும் உங்களுக்கு முதன்மை மாநிலங்களா தெரியுறாங்க உங்க கண்ணுக்குள்ள. அதுதான் நாங்க கேட்கிறோம் நாங்க.
ம்
சார், இது வந்து வெறுமனே டீவேல்யூஷன் முடிஞ்சிடாது, இது டீவேல்யூஷன் பிரச்சனை மட்டும் கிடையாது.
ம்
நாளைக்கு வரக்கூடிய டீலிமிட்டேஷன் பிரச்சனை தான் அடியாக இருக்க, முதல் படியாக இருக்கும்.
ம்
நாளைக்கு 2026ல சென்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சென்சஸுக்கு அப்புறம் டீலிமிட்டேஷன் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்ப இந்த பிரச்சனை இதோட முடிய போறது இல்ல. தென்னிந்தியாவுக்கான நாடாளுமன்ற தொகுதி குறைய போகுது, வட இந்தியா நாடாளுமன்ற தொகுதி அதிகமாக போகுது.
ம்
அப்ப அந்த அடிப்படையில நீங்க நாளைக்கு தென்னிந்தியாவுக்கான உரிமைகளுக்கு ஒரு எதிராக ஒரு சட்டத்தை பாஸ் பண்றாங்கன்னா தென்னிந்தியாவோட ஒப்புதல் இல்லாம பாஸ் பண்ண முடியும்.
ம்
இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல 80 சீட் இருக்கு, நாளைக்கு உத்தரப்பிரதேசத்துல 160 சீட் வருதுன்னு வச்சுப்போம்.
ம் ம்
தென்னிந்தியாவில தமிழ்நாட்டு 40 இருக்கு, 40 குறைய போகுது, 30 வச்சுப்போம்.
ம்
அப்போ நீங்க உத்தரப்பிரதேசமும் பீகாரும் மத்திய பிரதேசம் உங்க வட இந்திய மாநிலங்கள் நினைச்சாலே ஒரு சட்டத்தை நீங்க பாஸ் பண்ணிடலாம்.
ம்
நீங்க தென்னிந்தியாவோ கேரளாவோ தமிழ்நாடோ கேரளாவோ கர்நாடகாவோ ஆந்திராவோ தெலுங்கானாவோ மகாராஷ்டிராவோ ஒடிசாவோ யாருக்கிட்ட கலந்து ஆலோசிக்கின்ற அவசியமே கிடையாது.
அப்போ இது டீலிமிட்டேஷன் இது பாதிப்பு ஏற்படுத்தும். இது சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்துக்கு போய் நிற்கிறது. தமிழ்நாட்டுல எனக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல அரசியல் செய்யக்கூடிய பிஜேபியா இருந்தாலும் உங்களுக்கும் சேர்த்து தான் நான் பேசுறேன். இது காங்கிரஸ் மட்டும் பேச குரல் இல்ல. தமிழ்நாட்டுல அரசு, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரால அரசியல் செய்யக்கூடிய அரசியல் ஆளுமைகளா இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் முன்வைக்க வேண்டிய ஒரு கேள்வி இது. BJP, Congress, DMK, AIADMK, communist, VCK எல்லா கட்சிகளும் சேர்ந்து நின்று குரல் கொடுக்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. தென்னிந்தியாவுக்கான தொகுதி பங்கீடோ நிதி பகிர்வோ சீரானதாக இருக்குமா? சமமாக முடியாதுன்றது தெரியும். குறைந்தபட்சம் சீரானதாக இருக்குமா, யூனிஃபார்மா இருக்குமா அப்படின்ற ஒரு நாட்டு நலன் அக்கறையில தான் கேட்கணும் நாங்க.
ம்.